என் வாழ்வை வாழவே வாழா என் வாழ்வை வாழவே.
டெல்லியில் நடைபெறும் குடியரசு தின விழாவில் பங்கேற்பதற்காக நீலகிரி மாவட்டம் கூடலூரைச் சேர்ந்த தேயிலை தோட்ட பெண் தொழிலாளிக்கு குடியரசுத் தலைவர் அழைப்பு விடுத்து அழைப்பிதழை அனுப்பியுள்ளது பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. நீலகிரி மாவட்டம் கூடலூர் சலிவயல் நெல்லிக்குன்னு பகுதியைச் சேர்ந்த இந்திராணி அங்குள்ள தனியார் தேயிலை தோட்ட தொழிலாளியாக இருந்து வருகிறார். இந்நிலையில் இந்திராணியை சந்தித்த தபால் துறை ஊழியர் குடியரசு தின விழாவில் பங்கேற்க உங்களுக்கு அழைப்புதழ் வந்துள்ளது என்று அவரிடம் வழங்கினார். இதையடுத்து இன்ப அதிர்ச்சியுடன் அழைப்பிதழை பெற்றுக்கொண்டு பேசிய இந்திராணி, நான் கூடலூர் சளிவயல் கிராமத்தில் உள்ள நெல்லிக்குன்னு பகுதியில் வசித்து வரும் ஒரு சாதாரண தினக்கூலி தொழிலாளியான எனக்கு குடியரசுத் தலைவரிடமிருந்து குடியரசு தின விழாவில் கலந்து கொள்வதற்கான அழைப்புதழ் வந்துள்ளது. மிகவும் பின்தங்கிய கடைக்கோடி பகுதியில் வசிக்கும் எனக்கு குடியரசுத் தலைவரிடமிருந்து தபால் மூலம் அழைப்புதழ் வந்திருப்பது வியப்பாகவும் இன்ப அதிர்ச்சியாகவும் உள்ளது என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார்.